இந்த பிரகாரம் தானே.
ஆமா.
அப்ப பத்தும் சபையறிய ஆலயத்தார் முன்னாலே செல்லாண்டியுடைய ஆலயத்தில் தானே ஆன்றோரும் சான்றோர்களும் அருமை பெரியோர்கள் யாவர்களும் சூழ்ந்திருக்கின்ற பொழுது ராஜாதி ராஜாக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
சரி. ஆ. ஆமா. ஆஹா. ஆமா ஆமா.
மகடமுடி மந்திரிமாரெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற பொழுது செல்லாண்டியுடைய ஆலயத்திலே கும்பாபிஷேக விழாவானது இனிதே நடைபெற்று முடிந்தது.
ஆஹா. சரி. ஆ. ஆமா ஆமா.
குடமுழுக்கு விழாவானது முடிந்து வந்திருந்த மக்கள் யாவர்களுக்கும் தானே அள்ளி தீர்த்தமானது அளித்தாங்க.
ஆமா. ஆ. ஆ.
குடமுழுக்கு விழா முடித்து ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதற்கு தீர்த்தமானது அளிச்சாங்க.
ஆமா. ஆ. உண்மைதான். ஆ. ஆஹா.
அடுத்தபடியாக செல்லாண்டியுடைய ஆலயத்துக்குள்ளே 18 அபிஷேகமானது ஒண்ணு அந்த செல்லாண்டியவனுக்குத்தானே தேங்காய் நல்லா தேங்காய் உடைச்சு வச்சு
ஆ. ஆமா. ஆஹா.
உடச்சு வச்சு உடச்சு வச்சு
உடைச்சு வச்சு தீபம் நல்லா தீபம் பாருத்தி வச்சு
தேங்காய் உடச்சு வச்சு உடச்சு வச்சு திருவிளக்கு அம்மனுக்கு ஏத்தி வச்சு
உடைச்சு வச்சு மாலுடைச்சு வச்சு அம்மா அருவோசை எஞ்சாமியா குருவோசை மா குருவோசை 58 எஞ்சாமியா லிங்கம் மூசை
குருவோசை தாத்தாளுக்கு குருவோசை அருவோசை குருவோசை குருவோசை 58 எஞ்சாமி ஏலிங்க ஓசை
குருவோசை மா குருவோசை தாயே கற்பூர கற்பூரம் அந்த கோலத்தி மாதான் குளத்தி கனவோசை எஞ்சாமியா தான் நாடக்கும்
தங்கோளத்தி பல்லாண்டி கற்பூரம் கற்பூரம் தங்கோளத்தி தங்கோளத்தி கனபோசை கனபோசை செய்தாரே
மாதான் குளத்தி மான் அம்மானுக்கு சாமியே உதய உதய முடியிறங்கே மா முடியவார் பொன்னான பொன்னானோ மாளிகையிலே
முடியலங்கே ஆமாகாமா பூசே பூசே முடியுவார் முடியுவார் பொன்னான பொன்னான மாறியே.
மா முடியுவார் மா கோவிலே. இப்படி செல்லாண்டி அம்மனுடைய ஆலயத்துல தானே 18 அபிஷேகமானது பண்ணி செல்லாண்டி அம்மனுக்கு பூஜை முடிச்சார்கள்.
ஆ.
ஆஹா.
பூஜையானது முடித்து அப்ப 32 ஆலயத்து மக்களும் வந்திருந்த மக்கள் யாவர்களுக்கும்
ஆ.
ஆ.
18 வகை பதார்த்தங்களோடு அன்னதானமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி. ஆஹா.
அப்ப சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தானே இதற்கு அம்மனுக்கு பேரானது வைக்க வேண்டும் சொல்லி காணி வகுந்தவள் கல்வெட்டும் போட்ட செல்லி
ஆமா. உண்மைதான்.
சரி.
மண்ணை பகுந்து வச்சா மதக்கரையும் செல்லாண்டி என்று அந்த கல்வெட்டுகளானது போட்டு வச்சாங்க.
ஆ. ஆமா ஆமா.
அடுத்தபடியாக வந்திருந்த மக்கள் யாவர்களுக்கும் 18 வகை பதார்த்தங்களோடு அகாலையில விரிச்சி
ஆ. சரி.
இளவிருச்சு
இறை வீழ்ச்சி
மக்களுக்கு
அள்ளி விகிய நீ தொழித்து நீ தொழித்து
மகள
அடடடடே
மக்களுக்கு
இவனாரோட
அள்ளிமிக நீ தொலைச்சு நீ தொலைச்சு
சாதம் கொண்டு பரிமாறி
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 மக்களுக்கு
சாப்பிடுங்கோ என்று சொன்னார் என்றே சொன்னார்.
சாதம் கொண்டு பரிமாறி சாமிய பரிமாறி
இவனாரோட
சாப்பிடுங்க மக்கள் மக்கள்
சாமி அந்த குத்து பாரும் வச்சு
மக்களுக்கு
வரும் வச்சு
கோவிலே
புதாமே அன்னை சோரிந்து அன்னை சோரிந்து
குத்தே பருப்பு வச்சு கண்ணே பருப்பு வச்சு புசாமே அணை தோறிந்து அணை தோறிந்து
சாமி உன்னுங்க மக்கள் உபசரணே.
செய்வாரே.
வந்திருந்த மக்கள் யாவர்களும் தானே வயிறார அன்னதானமானது அருந்திட்டு இருக்கிறாங்க.
சரி சரி.
செல்லாண்டியுடைய ஆலயமே திருவிழா கூலங்களாக கூட்டம் கன கூட்டங்களாக இருக்குது.
ஆஹா, உண்மைதான்.
இந்த கதைகள் இப்படி இருக்க அந்த வடக்க வடநாடு வாழவந்தி நாட்டில்தானே எங்க குலத்தாக்கு ஒன்று ஊற விட்டு வந்த உடனே பஞ்சம் தலைவிரிச்சாடுகின்ற பொழுது நாட்டுக்கூட்ட செட்டியாளர்களுடைய அனுமானம் வச்சு கொஞ்ச நாள் வாங்கி சாப்பிட்டாங்க.
இருக்க சரி. ஆமா, நல்லா சரி.
அப்படி சாப்பிட்டவையா எத்தனை நாளைக்கு அப்படி இருக்க முடியும்?
ஆமா, முடியுமா?
குக்கி சாப்பிட்டா குன்று கூட சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க.
குறையும்.
அதுபோல இந்த வாழவந்தி நாட்டிலே சொத்து சுகம் எதுவும் கிடையாது, எல்லாம் முழுகி போச்சு அரவாணத்துல.
சரி. ஆஹா,
எத்தனை நாளைக்கு இங்கேயே இருக்கிறது?
ஆமா.
இந்த குழந்தை குஞ்சுகள்லாம் பசிக்கு அழகுதே, நாம ஊருட்டு போயிடலாம்னு சொல்லி எங்க கோடகளிக்க ஒன்று ஒத்துவேலுக்கு ஒன்று அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் மனைவி மக்களோடு உடற்சுவையானது கட்டி அங்க இருந்து புறப்பட்டுத்தானே அம்மா கால் போனோம் கால் போன போக்கிலேயே வரும் போக்கிலேயே
ஆமா. ரெண்டு பேரும் ஆமா. ஆமா. போக்கிலியே நீ போக்கிலியே
சாமி அந்த காராலே காராகாலைய வழி நடத்தி வர வழி நடந்த
கால் போன கால் போன போக்கிலியே நீ போக்கிலியே
ஆமா ஆமா போக்கிலேயே வரும் போக்கிலேயே
தம்பேமார் கட்டள ஊரோ விட்டு வழி நடந்தார் அங்கே வழி நடந்தார்.
ஆனாடா கூட சுமையா கூட சுமையா கட்டியல்லோ வரு கட்டியல்லோ
ஆமா கட்டியெல்லாம் நம்பி கட்டியெல்லாம்
சாமி அங்கேய குடியேறிய குடியேறிய வாராங்கோ சாமி வாராங்கோ
ஐயோ கூடச்சேமே கூடச்சேமே கட்டியல்லோ கட்டியல்லோ
ஆமா ஆமா கட்டியல்லோ வரு கட்டியல்லோ.
தம்பேமார் குடியேறி குடியேறி வராங்கோ வராங்கோ.
பங்கும் பங்காளிகள் இருவர் ரெண்டு பேரு குழந்தை மகளை கூட்டிட்டு எல்லா அனுமானத்துல உலகியாச்சு.
ஆமா.
இன்னும் இருந்துடும்
ஒழுகியாச்சு.
நாம இங்க இருந்தோம்னா உனக்கு ஆபத்து வந்த நேர்ந்தது,
உண்மைதான்
ஆமா.
எங்காலும் போய் பிழைக்க வழி தேடலாம்னு சொல்லி கால் போன போக்குலே.
சொல்.
ஆ.
ஆனா மக்களை கூட்டி விட்டு மாலி விட்டு வராங்க,
சரி.
வாராங்க.
குழந்தைய கூட்டி விட்டு குடியேறி வருகிறாங்க.
ஆ.
ஆமா.
அப்படி தெற்கையே வந்துகிட்டு இருக்கிறாங்க கால் போன போக்குலே.
ஆமா ஆமா.
அப்படி வருகின்ற பொழுது காவேரி கரையை வந்து அடைகிறாங்க.
சரி.
காவேரி கரையை வந்து அடைகின்ற பொழுது எங்க கோலத்தா கவுண்டர் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய மக்களுக்கு தானே, ஆனா அக்கறைக்கு இக்கரைக்கு போறதுக்கு என்ன வழி?
வெள்ளம் அதிகமாக வந்தா கோயிலுக்கு வர மக்கள் தவிப்பாங்களே, அதனால் அவர்களுக்கு பரிசல் உண்டாக்குவோம் என்று பரிசல் போட்டாங்க.
ஆமா ஆமா
வாரவேலை கூட்டியான் இந்த பக்கம் விட, கோயில் இருந்து போற வேலை அந்த பக்கம் கொட்டி விடவும்
ஆ.
ஆமா,
ஆமா.
பரிசல் போட்டிருந்தாங்க.
ஆ.
இனாம காசு கிடையாது, சும்மா ஃப்ரீயா.
ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இவையெல்லாம் வந்து பார்த்தாங்க.
ஆமா.
அந்தெல்லாம் ஆத்துமேட்டுல எக்கச்சக்கமான கூட்டமா இருக்குது.
ஆமா ஆமா.
கூட்டம் கன கூட்டம்.
நாம எப்படி அக்கறை போக முடியும், இதுக்கு என்ன வழி என்றபடி அலமோதுறாங்க.
ஆமா.
இப்படி அலமோதிக்கிட்டு இருக்கையில
சரி.
சரி.
எங்க கோலத்தாக்கவனுடைய ஏற்பாட்டுல பார்த்தாங்க பரதக்காரர்கள்.
ஆ.
யாரோ கோயிலுக்கு வருவாங்க போன்றது கூட்டமா இருக்குது,
வா வா
ஆமா ஆமா.
நாங்க போய் கூட்டிட்டு வரோம் என்று சொல்ல இந்த
வா வா.
ஆஹா.
பரதக்கார அக்கறை இருந்து இக்கரை வருகிறார்.
சரி.
வருகிறார்.
இக்கரை வருகின்ற பொழுது
ஆ.
ஆஹா,
ஏஞ்சாமே பரதக்காரங்க, ஆமா ஆமா ஆமாங்க, இல்ல கோயிலுக்கே வாரீங்க, இல்ல இத்தனை கூட்டமா வரீங்க, இதுல ஆறுங்க இத்தனை கூட்டம் இல்ல
பரிசல்காரரா? ஆமா ஆமா, எல்லாம் எங்களுக்கு.
பூரா உழுதேனா?
எங்க பிள்ளைங்க தான்.
ஆமா, ஆண்டவன் கொடுத்ததெல்லாம்.
ஆமா.
ஓஹோ, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா இருக்குது. ஆனா கொடுத்தது இத்தனை குழந்தை குட்டியை கூட்டிட்டு கோயிலுக்கு வாரீங்களா?
வேற இல்ல இல்ல.
ஆமா ஐயா.
மிக்கவா ஏஞ்சாமே.
ஆமா, அங்க என்னங்க கூட்டம் கன கூட்டமா கிடக்குது, என்ன விசேஷம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, கோயிலானதை கட்டி வச்சு
ஆ.
கோயிலா?
கும்பாபிஷேக விழாவானதை நடத்தி வந்திருக்கக்கூடிய நாட்டு மக்கள் யாவர்களுக்கும்
ஆ.
சரி.
சரி.
18 வகை பதார்த்தங்களோடு அன்னதானமானது போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
கூட்டம் பெரிய கூட்டம்.
18 வகை.
ஆமா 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 ஆமாங்க,
நாங்க வந்து ஏதாவது உணவு கிடைக்குமா? அன்னதானம், அன்னதானம் முதல்ல
சாமி கும்பிடுறதுக்கு வரல போ,
முதல் வயிற்றுக்கு.
கண்டிப்பா கிடைக்குமுங்க.
கிடைக்குமா? ஆமா, கோய கட்டினாங்க,
ஆ.
ஆமா ஆமா ஆமா,
கும்பாபிஷேகம் பண்ணினாங்க, அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குது.
ஆ.
அப்படின்னா இது ஆறு இதெல்லாம் பண்றது?
அது வேற யாரும் இல்லைங்க, எங்க தர்ம குணத்துக்குடைய காராள குலத்தில பிறந்த வேளாள பூபதி.
ஆ. சரி.
அடே அப்பா, நாங்கள்
ஆனா
ஆ.
அவைதே.
நீங்கள் அபயதேனம்.
அமைதியா.
ஆனா வந்தாங்க மகராசர் எங்க ஊருக்கு, வடநாட்டில இருந்து தெக்க வந்து அப்படி காலு வச்ச நேரம் மக்களுக்கு ஏதொரு குறையும் இல்லை.
யாரு? ஆ. நேரம்.
சரி,
நல்ல உள்ளம் படைத்த காராள சுவாமி,
ஆ.
அட பேரை சொல்.
அவைய பேரு கோலத்தாக்க ஒன்று, கோலத்தாக்க ஒன்று.
யாரு?
அவங்க சம்சாரம் பேரு குங்குமத்தா கவனிச்சு
ஏமணி
6 மணி
இல்ல வேற என்னவாமா?
செவிட்டு பூனையா இருக்கு, பசி கிறக்க மாட்டேங்குது.
பரவாயில்ல.
ஆ
கோலத்தாக்கவுண்டர் குங்குமத்தாக்க வந்துச்சு.
ஆமா
ஆமா.
அவங்க கோயில் எடுத்து கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கிறாங்க.
ஆமா, உண்மைதான். ஆமா, அந்த கும்பாபிஷேக விழாவுக்கு ராஜாதி ராஜாக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க,
சரி. ஆ
அதே அதே
மகடமுடி மந்திரிமாரெல்லாம் வந்திருக்கிறாங்க.
அப்படியா?
ஐயோ, எங்க எசவாங்க தர்மம் உணர்த்தக்கூடியவர்கள்
அதே அதே
ஆஹா.
இல்லைன்னு வந்தவரை என்னைக்கு இருந்து வர சொல்ல மாட்டாங்க.
ஆஹா.
அப்பேற்பட்ட காராள சாமி அவங்க தான் இப்ப வர சொன்னாங்க.
அதே அதே.
போய் அக்கறைக்கு இக்கரைக்கு வர பரிசல் போட்டு
யாரு வந்தாலும் கோயிலுக்கு வரவே தடையில்லாத வரணும்னு பரிசல் போட்டிருக்கிறாங்க.
படகு படகு.
ஆ
உங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் விடுற, வாங்க போகலாம்
ஆமா.
ஆமா.
என்று அழைக்கும் போது அந்த பங்காளிக பார்த்தாங்க, ஆலோசனை பண்ணி நம்ம புள்ள குட்டிகளை எல்லாம் முதல்ல ஏற்றி விடுங்க, அந்த பக்கம் கொண்டு கொடுத்து
ஆஹா. சரி. ஆமா ஆமா, அப்படித்தான் பண்ணலாம்.
நல்லா ஏற்றி கொடுங்க, நாம மறுபடி போகலாம்.
ஆ ஆமா ஆமா, வர போயிடணும்.
ஒரு நடை கொண்டு அந்த பக்கம் பூரா ஏறின போட தாங்காது பரிசல்,
ஆ
ஓஹோ,
அதனால ஒரு நடை கொண்டு விட்டுட்டு வாவோம்
விட்டுட்டு வா.
சாமி அப்படியே பண்ற போருங்க.
ஆ ஆமா ஆமா.
அப்படின்னு குழந்தை குட்டிகளை என்ன இவியும் நினைக்கிறாங்க.
ஆ
காசு கேட்பாங்க.
எப்படியோ குழந்தை குட்டிகளை கொண்டு அந்த பக்கம் விட்டுட்டு வந்தா அப்புறம் அந்த பக்கம் போய் காசு கொடுத்து வாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆமா
இங்க போய் நாம அவுத்து உதறனா போ
ஆமா. ஏத்த
கோமணத்தை எங்க யாருக்கு என்ன இருக்குது?
இங்க என்ன இருக்குது?
அப்படின்னு இவிய ஆலோசனை செய்துட்டு
ஆமா
ஆ
குழந்தைகளை விட்டுட்டு வந்தாங்க.
ஆமா,
ஆமா
குழந்தைகளை விட்டுட்டு மறுபடியும் பரிசல்காரர் வரும்போது
சரி.
ஆமா.
பரிசல்ல ஏறி இக்கரையிலே இருந்த அக்கறையானதை சேர்ந்தாங்க.
ஏறு. ஆமா ஆமா.
ஆமா
ஆமா, ஏனுங்க
ஆ ஏன் மணி? அட ஏன் மணி? ஆ இல்லை ஏன்னு?
அந்த பக்கம் போய்
ஆ
ஆமா,
அங்க இப்பவே அங்க போய் கொடுத்துக்கல இருங்க, அதுக்குள்ள என்ன அப்படின்னு
ஆமா.
சரி.
அக்கறை வந்து சேர்ந்தாங்க.
சரி.
அக்கறை வந்து சேர்ந்த ஒருபாடு பா
ஆ
போய்
சாப்பிட்டு வாரா, குழந்தைகளை காணும். தங்கா வாசாமி சாப்பிட போலாம்.
ஆமா ஆமா, கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா.
எங்களுக்கு காசெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், காசெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு.
ஓ அட நான் சும்மா என்னைக்குமே ஏறமாட்டேன் பாத்துக்கோ.
ஆமா ஆமா,
ஏஞ்சாமே காசெல்லாம் வேண்டாமுங்க.
வேண்டாமா?
இனாம் இது, இதுக்கெல்லாம் காசு எங்க கோலத்தாக்க விட்டு கொடுப்பாங்க.
ஏ அதான் அவிய
சும்மா.
நீங்க யாரும் கொடுக்க வேண்டியதில்லை.
ஆ ஆ
முதல்ல போய் ஆண்டவனை வேண்டிட்டு அப்புறம் அந்த சாப்பிட்றதுக்கு போலாம்.
ஆண்டவனையா வேண்டிக்கிற வேண்டிக்கிற சாப்பிட்டு போனா திருப்தியா கும்பிடலாம்.
ஆமா,
பசிக்கிறக்கத்தோட போனோம்னா ஒண்ணுக்கு ரெண்டா கும்பிடுவோம்.
ஓஹோ,
ஆத்தா வரம் கொடுக்க மாட்டா, முதல்ல சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் போய்க்கலாம்
போய்க்கலாம் போய்க்கலாம்.
சோத்துக்கு இல்லாம காஞ்சி
அப்படின்னு
ஆ
கிடக்குறாங்க.
என்னதான் ஆயிரமே இருந்த போதும்
ஆமா.
சரி,
நாம பண்ணின இந்த கொடுமைகளுக்கு,
சரி.
ஆண்டவன்
நாம செய்த இந்த சதிகளுக்கு உன்னை போய் கொண்ட மூஞ்சியில் எப்படி முழிக்கிறது?
ஆ பின்னாடி தான் முழிக்கும்.
ஏனுங்க
ஓய்
ஏன் மணி?
நான் போய் எப்படி மச்சான் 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 பாப்ப மூஞ்சிய
நீ தானே மச்சான் வேண்டாம் மச்சான் வேண்டாம் போ போன்னு சொன்ன.
நானா ஐயோ ஒரு யோசனை பாருங்க.
ஆ ஆ சரி.
இனி ஆபத்துக்கு பாவம் இல்லை, பசி ருசி அறியாது நித்திர சுகம் அறியாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை.
ஆமா,
ஆமா.
நாம போயிங்க முதல்ல சாப்பிடுவோம்.
ஆ ஏய்
இந்த பசங்க உலைகளை எல்லாம் போய் பார்த்து அதான் அடையாளம் தெரியாத அவியல்.
ஆ அவங்களுக்கு தெரியாது.
அவி அம்மனத்தை
அங்க வேற
எல்லாம் வந்து நாள்
கண்டாங்க,
யாரு பரிமாறுறாங்க.
ஆகி போச்சு.
அவி அம்மனத்தை கண்டாங்க,
ஏய் எனத்தை
ஏ அது இறந்த கண்டாங்க.
அவி இனத்தை கண்டாங்க.
கண்டாங்க. ஆமா.
உள்ள குட்டியெல்லாம் பந்திக்கு ரெண்டு பேர்த்த உட்கார வச்சுட்டு
ஆ
ஆமா,
நாமளும் போய் ஆளுக்கு ஒரு பந்தியில முக்காட்டை போட்டு உட்காந்துக்கணும்.
ஆ
மூஞ்சி காட்டக்கூடாது, நம்மளை காட்டணும்னு அவ்வளவுதான் கண்டுக்குவாங்க.
மானம் கெட்டு போயிடும்.
தெரிஞ்சுக்குவாங்க, மானங்கட்டு போ.
அதனால முக்காட்டை போட்டு உட்காந்து போகணும் அப்படின்னு தம்பிமாரும் தம்பிமார் கவனிச்சிகளும்
ஆ ஆமாம். ஆ
சரி,
அந்த பந்தியில வந்து கிரையில முக்காட்டை போட்டு பந்தியில உட்காந்துக்கிட்டாங்க சாப்பிட்றது.
ஆமா. ஆ
அப்படி உட்கார்ற போது அப்ப எல்லாம் இலை போட்டுட்டு போறாங்க, பரிமாறிட்டு வராங்க.
சரி. ஆமா ஆமா.
ஆமா,
ஆனா இந்த கோலத்தாக்கம்ன்ற அந்த நேரத்துல யாருக்கு என்ன வந்தது வரல என்று பார்க்கணும் இல்லை.
ஆ ஆமா ஆமா.
வந்தையில
கொக்கு பெறவை ஊனிட்டு அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கோலத்தா கவுண்டர்
யாருக்கு என்ன ஏதாவது வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்கம்மா,
ஆமா ஆமா. ஆ
சும்மா போயிடாதீங்க.
சும்மா ஆமா ஆமா வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்க.
திருமண மரத்தில் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
ஆ ஆ
அந்த நேரத்தில் இது முக்காடு போட்டு உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு
அப்ப சொன்னார் கோலத்தா கவுண்டர், மன்னாதி மன்னராக இருந்தாலும் சரி மணிமுடி தரித்து உட்கார்ந்து அன்னம் அருந்தக்கூடாது.
சரி. ஆமா. உண்மைதான்.
இப்படி இருக்கிற முக்காடு போட்டு சாப்பிடலாமாப்பா?
ஆமா.
தளத்துண்டை எடுங்க, எடுங்க முக்காட்டை.
அப்படின்னு தலத்தொண்ட கையில எடுத்தார்.
சரி.
அந்த நேரத்திலே தம்பிமார்கள் பார்த்துட்டு அடடா உன்னை நம்மளுக்கு உன்னை நாம ஒண்ணு வெளியே சொன்னா வெக்கம், உள்ள ஓட்டா துக்கம்.
ஆ, மானம் கெட்டாச்சு.
ஆ ஏய் அண்ணா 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 புடிச்சுக்க.
அட புடி கொண்டாந்து எட்டி புடி தூக்கிய ஓட்டுறேன்
அண்ணா அண்ணா அண்ணா.
அப்ப தம்பிமார்கள்
அப்படின்னு சொல்லி தம்பிமார்களானே அட உட்காருங்க, மெதுவாக உட்காருங்க.
ஆமா ஆமா, கால் வலி. புடிச்சுக்கோ. ஆ கேட்கலாம்ல போறோம்.
இந்த பிரகாரம் தான் தம்பிமார் கவனிச்சிகளே.
ஆமா
ஐயோ சிவனையன்னு சிவனையன்னு
ஆமா, ஜீவனே சிவனே
சாமியெல்லாம் அளவே புலம்புறாங்கோ புலம்புறாங்கோ
சுவாமியே, ஐயோ நானோ ஐயோ சிவனே மதுவனே
சிவனே சிவனே என்று
சுவாமியால அழகே போல போறாங்கோ அம்மா போல போறாங்கோ
அப்ப அந்த ஓலத்தாக்குன்ற காலை பிடித்துக் கொண்டு
அண்ணா
ஆமா
ஐயோ சீவானே என்ன தம்பி மாறாளதே போல மீட்டார நேரம்.
தம்பிமார்கள் வேலையிலே
அப்ப குழந்தையா ஓட்டம் அவன் சீக்கிரம் பார்த்துட்டு அப்படி ஒரு முத்து போல் கண்ணீர்.
ஆமா
ஐயோ மச்சா அப்படின்னு முகத்தோட சோற விட்டு, முகத்தோட சோற விட்டு
குழந்தையா ஆமா அன்னைக்கு முகத்தோட தோற விட்டு, முகத்தோட தோற விட்டு
அடடா எப்ப கண்ணீர்.
பாவம் பாவம்.
ஐயோ மச்சா அப்படின்னு பாலாபாலானே சோற விட்டு, பலபாலானே சோற விட்டு.
சுவாமியா இந்த பாலாவாலானி சோற விட்டு, பாலாவாலானி சோற விட்டு
அப்பத்தானே இந்த விவகாரம் தானே அழுது உரண்டாங்கள நேரம்.
அடடா
வேலையிலே
அப்படி அழுத புலம்புகின்ற பொழுது அட குழந்தையா இங்க நீங்க இங்க என்ன பண்றீங்க, இங்க என்ன பண்றீங்க?
ஐயோ மச்சா, ஐயோ மச்சா,
அட தம்பி
அண்ணா அண்ணா அண்ணா
மச்சா,
மாறி விட்டுறாத, நீங்க முதல்ல வாங்க தம்பி.
அண்ணா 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 அண்ணா
அட தம்பி,
ஐயோ மச்சா,
காப்பாத்து அண்ணா
அட என்னை விடு,
ஐயோ மச்சா, தப்பு நடந்து போச்சுங்க மச்சா,
காப்பாத்து அண்ணா காப்பாத்து
அதெல்லாம் ஒண்ணு நடக்கல, ஒண்ணு நடக்கல, ஒண்ணு நடக்கல, ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல
தப்பு நடந்து போச்சுங்க மச்சா.
அண்ணா அண்ணா
தம்பி.
ஐயோ தெரிஞ்சும் தெரியாம அறிஞ்சும் அறியாம நீங்க என்னைக்கு ஊர் விட்டு வந்தீங்களோ
அழுகாத, அழுகாத, அழுகாத. ஆமா
ஆமா
சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்களா? வந்த பிற்பாடுங்களா அண்ணா மச்சா, எங்களுக்கு தானே அந்த வாழ வந்தி நாட்டுல ஐயோ எங்களுக்கு நாடு ஜாரிக்கிறியே.
குழந்தையா அடடா
நீங்க வந்த பிற்பாடு எங்களுக்கு நல்ல மழையும் இல்லை, நல்ல மழையும் இல்லை
சுவாமி, எனக்கு நல்ல மாலையும் இல்லை, நீங்க ஊரை விட்டு வந்த பிற்பாடு நல்ல மாலையும் இல்லை.
மச்சா, எங்களுக்கு ஒரு உறிஞ்சி அடிப்பும் இல்லை.
அழுகாத குழந்தையா,
ஐயோ மச்சா, நீங்க வந்த பிற்பாடு எங்களுக்கு மழையும் இல்லை, குற்றோ மழையும் இல்லை
இந்த வாழ வந்தி நாட்டிலே எனக்கு ஒரு ஒற்றோ மாலையும் இல்லை, முற்றோ மாலையும் இல்லை.
மச்சா. நாங்க இருந்ததையெல்லாம் கொண்டு இடமான மச்ச தின்னு ஓட்டோம்.
ஐயோ அப்படி அழுகிறீங்களே ரெண்டு பேரும்.
அண்ணா அண்ணா அண்ணா
அட தம்பி அழுகாம.
எங்க வீட்டுல அவங்க உங்க தம்பி உங்க தம்பி ஐயோ சுத்தி கட்டி இருந்தாரே இடுப்புல
ஆமாங்க சரிங்க
ஆமா
அந்த வெள்ளி அரணா
அண்ணா
ஆமா
அதையும் கொண்டு இடமான வச்சுட்டாங்க. நம்மளது பாருங்க, இந்த சரட்டை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க.
இல்லை
ஓஹோ
தாலி போக மற்றதெல்லாம் வித்து அடமானம் வச்சு வித்து பழச்சின்னு காலி ஆகி போச்சுங்க.
ஆமா
இனி வாழ்வதற்கு வழி இல்லையேன்னு நாமளும் ஏதோ செழிச்ச ஊர்ல போய் ஏதோ கூலி வேலை செஞ்சாவது நம்ம அந்த குழந்தைகளை எல்லாம் காப்பாத்தலாம்.
சரி.
பசி தாங்க மாட்டாம வேறு வாயை திறந்ததும் ஓடாம இருக்குதுவார் நம்ம வீட்டுல.
பாபோ
பொக்குன்னு உட்காந்துருக்குது.
ஐயோ நம்ம பசிக்குதுன்னு குழந்தைங்க வாடுதேன்னு
ஆ ஆமா.
சரி.
ஆ
நாங்க இப்படி எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டோம் மச்சான்.
ஐயோ குழந்தையா, தம்பி, நான் கீழே நீங்க இப்படி அழுகலாமா?
ஐயோ அதானுங்க.
பர அழுவாதே அழுவாகாதே என்று சொல்லியே
ஆமா ஆமா என்று சொல்லி
போலாகத்தார் அறுதாரே அறுதாரே சொன்னாரே.
அழுகாதை அழுகாதை தம்பியாரே,
ஆவணி வயலே தம்பியாரே
அவங்களுக்கு அறுதலை சொன்னாரே.
தம்பியாரே கலங்காதே கலங்காதே என்று சொல்லியே
ஆமா ஆமா தம்பிகாரே.
போராகத்தார் கண்ணீரே கண்ணீரை தான் தொடைத்த
மச்சான் எங்களுக்கு உள்ளு போனா பருப்புக்கு நெய் பருப்புக்கு நெய் எங்குதுவோம்.
குழந்தையா, அடடா அது மணக்க மாட்டேங்குது தொண்டையிலே.
நெஞ்ச பறக்கல பறக்குங்குது.
அப்பா தம்பி குழந்தையா கூட்டமே, நான் இருக்க வரைக்கும் நீங்க யாரும் அழகக்கூடாது.
ஆ அண்ணா. சரிங்க.
அதானுங்க
அப்படிங்களா?
ஆனா
உங்களை காட்ட பெருசா யாருக்கு இருக்குது மனசு.
ஆ அண்ணா அண்ணா காப்பாத்திக்கணும் அண்ணா, நான் வர மாட்டேன்.
என்ன காலை வாரி விட்டுறாங்க தம்பி, கவலை இல்லாம இரு.
ஆ
எங்க குழந்தை குஞ்சுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதா?
சரி.
ஆனா நான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு கவலையும் இல்லை.
ஆமாங்க. இல்லை.
உங்களை நான் பார்த்துக்கிற போருங்க,
அப்படியே
அப்படிங்களா?
நம்ம ஊருக்கு போலாம்.
ஆகட்டும் என்று மந்தையிலே உட்கார வைத்து
ஆமா,
ஆ
எத்தனை கொடுமை செய்திட்ட போதிலும் தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும்னு சொல்லுவாங்க.
சரி. உண்மைதான்.
தம்பிமார்களை கண்டவுடனே
ஆனால் வெறுத்தாலும்
ஆ
வீதியில.
கூட வீதியில போகையில பார்க்கலாம், பகைச்சுக்கிட்டாலும் கூட பாதியில போற போது பார்க்க அடடே எங்க இருந்தாலும் நம்ம தம்பி போறான் பார்,
ஆமா. உண்மை உண்மைதான்.
ஆமா,
ஆ ஆமா.
நம்ம அண்ணன் போறான் பார் அப்படின்னு பார்க்கலாம்.
சரி.
ஆயிரமே இருந்துட்ட போதிலும் தம்பியுடையான் படை கஞ்சான் என சொல்லுவாங்க.
ஆ
உண்மைதான்.
ஆமா ஆமா.
ஆந்தால் ஆகும் சோர்ந்தால் ஆகும்.
ஆ
நாளைக்கு நம்மளுக்கு பங்கும் பங்காளிகள் வேணும்னா
சரி,
ஆ உண்மைதான்.
எங்க போய் தேட முடியுமா?
அதனால அவங்கதானே எத்தனை கெட்ட எண்ணம் கேடுவாங்க நினைச்சிருந்தாலும் தன்விதி தன்னை சுடும், போட்ட அப்பம் ஊட்டை சுடும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
உண்மைதான்.
ஆமா ஆமா.
அதுபோல அவனவன் செய்யக்கூடிய பாவ வினைகளை அவனவனே அனுபவிச்சுக்கிட்டு போகட்டும்.
சரி. ஆ
சித்தம்
எல்லாம் அந்த ஆண்டவன் நம்மளுடைய தாயுடைய கிருபை,
ஆ
உண்மைதான்.
எல்லாம் அவன் செயல்.
சரி.
இப்படியெல்லாம் நடக்கணும்னு எழுதி இருந்தா இதை யாரால மாற்ற முடியும்
இருந்தா உண்மைதான்.
மாற்ற முடியுமா?
அப்படின்னு கவலைப்பட வேண்டாம்னு ஆறுதல் சொல்லித்தானே வயிறார சாப்பாடுங்கள் என்ன
ஆ ஆ ஆமா.
ஆமா.
ஆஹா.
சாப்பிட்டேனப்பா காரித்தாளங்க கொண்டேன்.
கையலம்பே.
இப்படி அழகும் போது சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இருந்தவங்க பார்த்தாங்க, என்னடா இது பந்தியில வந்து எழவு நாட்டு நார அழுகுது, யார் என்னன்னு வந்து விசாரிக்கும் பொழுது அப்பத்தான் என்னுடைய தம்பிமார்கள் இப்படியெல்லாம் பாருங்க பஞ்சம் வந்து சேர்ந்து உழைக்க முடியாம இப்படி வந்துட்டாங்க குடியேறின்னு சொல்ல, கவலைப்பட வேண்டாம், அவர்களுக்குத்தானே ஒரு பங்கு வாகத்துகளை கொடுத்து இது வாழ வைக்கலாம் என்று அவர்களுக்கு என்ன ஒரு பாச்சலூர் என்ற ஒரு பகுதியை இந்த பங்காளி தம்பிமார்களுக்கு கொடுத்து அவர்களை அங்கே குடி வைக்கும்படி தயாரானார்கள்.
ஆ ஆ ஆமா. சரி. ஆ ஆமா ஆமா. ஆ சரி. ஆ சரி. ஆ ஆமா ஆமா.
எங்க கோலத்தா கவுண்டரானவர்கள் செல்லாண்டியுடைய ஆலயத்தில் பூஜைகளை எல்லாம் உடைத்து 48 தினங்கள் அந்த தீபங்களானது ஓட்டு வரக்கூடிய மக்கள் யாவர்களுக்கும் தானே 3 கால பூஜை நடக்கக்கூடிய கட்டளை விட்டார்கள்.
சரி. ஆ ஆமா. சரி. ஆ ஆமா.
இப்படியெல்லாம் செய்துவிட்டு எங்க கோலத்தா கவுண்டர் செல்லாண்டியுடைய ஆலயத்திலே இருந்து நெல்லி வளநாடு நெல்சூத வளநாட்டை களைச்சிட்டு வந்தார்கள்.
சரி. ஆ ஆமா ஆமா.
அழைச்சிட்டு வந்து தம்பிமார்களுக்கு ஒரு வார கால பக்குவமான முறையிலே உங்கருக்கு உணவு கொடுத்து தங்கருக்கு தக்கபடியான பாதுகாப்பு கொடுத்து ஆதரிச்சு வச்சார்.
ஆ சரி. ஆ ஆமா ஆமா.
அப்படி ஆதரிச்சு வச்சு விட்டு பார்த்தார் கோலத்தா கவுண்டர்.
சரி.
அன்னைக்கே காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்மளை தம்பிமார்கள்
ஆ
கொல்றதுக்கு
கொல்றதுக்கு கூட மனம் துணிஞ்சாங்க.
ஆமா ஆமா.
இனி ஒரு முறை இப்படி ஒரு பாதகமானது வரக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய வங்கு பாகத்துக்கு உட்பட்ட கிராமங்கள்ல பாத்தலூர் கிராமத்தை கொண்டு போய் ஆளுக்கு ஒரு குச்சி வீடு கட்டி கொடுத்து ஆளுக்கு ஒரு காணி நிலங்களானது கொடுத்து தம்பிமார வாழ வைத்தார் கோலத்தா கவுண்டர்.
ஆ சரி. ஆ ஆமா. சரி. ஆ கவுண்டர்.
இப்படி இருக்க யாவர்களும் ஒன்று சேர்ந்து வடநாட்டிலே வாழ வழி இல்லாமல் தென்னாடு வந்து அண்ணன் தம்பிகளும் பங்கும் பங்காளி யாவரும் ஒன்று போந்து அந்த தென்னாட்டில தானே சாலம் மன்னங்கோளந்தே மன்னங்கோளந்து வரைய சாலம் மன்னங்கோளந்தே
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
மனங்கூழுந்து கண்ணே
மனங்கூழ்ந்தே வாரே
சந்தோஷம் பூரானந்த
விடு விடு தாரம் மனங்கூழுந்து மனங்கூழுந்து அங்கே தாரம்
வாரே
கோழந்தே மனங்கோளந்தே
மனங்கூழுந்து
சந்தோஷம் பூரணந்தார் பூரண
சந்தோஷம் பூரானங்க நாட்டினியே
இன்ப மனங்கோளந்தே மனங்கோளந்தே வரியம் இன்ப மனங்கோளந்தே
மனங்கூழ்ந்தே வாரே
மனங்கூழுந்து
சிவசங்க பூரானைந்தார் நாட்டினிலே
என்பக மனங்கூழுந்து மனங்கூழுந்து கண்ணே இன்பம் மானங்கோளந்து
மனங்கூழ்ந்தே வாரே இன்பம் மானங்கோலந்தே திருவசங்க
மனங்கொழுந்து
சங்க பூரானஞ்சான போடுதே.
புராணங்க நாட்டினிலே.
யாவர்களும் ஒன்று சேர்ந்து அங்கள் சாலம் மானங்கோளந்து சந்தோஷம் பூரானந்து இன்பம் மானங்கோளந்து இருவசங்கோவாம்
ஆ ஆமா. ஆ ஊரானந்தே.
வாழ்ந்து வருகிறாங்க தென்னாட்டிலே.
ஆமாங்க.
அடுத்தபடியா கோலத்தா கவுண்டர் தானே.
ஆ
எங்க கோலத்தா கவுண்டரானவர்கள் ஓடைய குறுக்காட்டி குளம் கட்டுவதும் பள்ளிக்கூடம் ஜாவடிகளானது கட்டி வைக்கக்கூடியது, இப்படியெல்லாம் செய்து வைக்கின்ற பொழுதுதான் அவர்கள்.
சரி. ஆ ஆமாங்க. ஆ.